என்னது, தங்கம் ஃப்ரீயா கொடுக்க போறாங்களா?
என்ன, தங்கம் ஃப்ரீயா தர போறாங்களா?
என்னது, தங்கம் ஃப்ரீயா தர போறாங்களா?
20,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்க, தங்க நாணயம் இலவசம்.
நம்ம பட்டுக்கோட்டையில Mallika வோட ரெண்டாவது பிரான்ச் செப்டம்பர் 4ஆம் தேதி பிரம்மாண்டமா ஓபன் ஆக போகுது.
20,000-க்கு மேல பொருட்கள் வாங்குற மூணு பேரை செலக்ட் பண்ணி ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸா 43 இன்ச் LED TV கொடுக்க போறாங்க. செகண்ட் பிரைஸா த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் கொடுக்குறாங்க. தேர்ட் பிரைஸா விடியம் கிரைண்டர் கொடுக்க போறாங்க. 8 மணில இருந்து 10 மணிக்குள்ள வந்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வெறும் 1890 ரூபாய்க்கே நீங்க வாங்கிக்கலாம்.
12 டு 2 மணிக்குள்ள வந்தீங்கன்னா மிக்ஸி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ் காம்போவே வெறும் 7490 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம்.
3 டு 5 மணிக்குள்ள வந்தீங்கன்னா இந்த பிரீமியமான சேரை வெறும் 490 ரூபாய்க்கே நீங்க வாங்கிக்கலாம்.
ஈவினிங் 5 மணில இருந்து 7 மணிக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா வார்ட்ரோப்பும் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் சேர்த்தே வெறும் 8490 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம்.
டைனிங் டேபிள் செட்டே 9490 மட்டும்தான். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாம் வெறும் 23,490 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. 490 ரூபாய்க்கு கெட்டில் கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக் ஸ்டவ் பிளஸ் தவா காம்போவே வெறும் 1790 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 3 litre cooker, 5 litre cooker plus தவா காம்போ வெறும் 2025 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அயன் பாக்ஸ்லாம் வெறும் 540 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி எக்கச்சக்க ஆஃபர் போடுவாங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Mallika வுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ரிவார்ட் பாயிண்ட் உண்டு, யூஸ் பண்ணிக்கோங்க.
Manam Sollumae Mallika.